உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு தொழிலாளர்களுக்கு நலத்திட்டங்கள் அதிகமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால கட்டுமான பணிகளுக்கு ஆட்கள் வர்றதில்லை அப்படின்னு எல்என்டியின் நிறுவன தலைவர் SN சுப்ரமணியன் அவர்கள் அவருடைய கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே Tamil Nadu அரசு நலத்திட்டங்கள்னால தான் தொழிலாளர்கள் வேலைக்கு போறது இல்லையா அப்படின்னு பார்த்தோம்னா அது கிடையாது. ஏன் அவங்க வேலைக்கு போறதில்லை அப்படின்னா, தமிழக அரசு Tamil Nadu டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 6000த்திற்கும் மேல டாஸ்மார்க்கள் இயங்கி வருது. இதுல நம்ம தமிழக அரசு என்ன நேரம் நிர்ணயிச்சிருக்காங்கன்னா, மத்தியானம் 12 மணில இருந்து இரவு 10 மணி வரைக்கும் தான் டாஸ்மார்க் கடைகள் இயங்கணும் அப்படிங்கிற ஒரு நேரம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த 12 மணிக்கு திறக்க வேண்டிய கடைகள் எல்லாமே கடைகள் 12 மணிக்கு தான் திறக்கிறாங்க. ஆனா அதன் பக்கத்துல இருக்கிற பார்கள் பிளாக்ல சரக்கை காலையில 8 மணில இருந்தே ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு சில பார்கள்ல 24 மணி நேரம் கூட சரக்குகள் கிடைக்குது. அப்படி கிடைக்கும் பட்சத்துல இந்த கட்டுமான பணிக்கு போகக்கூடியவர்கள் அதுக்காக எல்லாருமே நான் சொல்லலை, ஏன்னா நானும் ஒரு கட்டுமான துறையில தான் இருக்கிறேன். இது அந்த வேலைக்கு போறதுனால குடிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால கிடையாது. ஏன்னா ஏற்கனவே கடந்த முறை டாஸ்மாக் துறைக்கு அமைச்சராக இருந்தவங்க சொல்லியிருந்தாங்க, கட்டுமான துறையில் இருக்கிறவங்க உடல் அலுப்புக்காக குடிக்கிறாங்க அப்படின்னு. உண்மையிலேயே உடல் அலுப்புக்காக குடிக்கிறவங்க அப்படிங்கிறது இங்க மிக மிக கம்மி. போதையின் உச்சத்துக்காக தான் இப்ப குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது தன்னைத்தானே அழித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு தெரியாமலே அந்த மதுபானங்களை குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது அவருடைய குடும்ப சூழல் எவ்வளவோ சிக்கல் இருந்தாலும் அதையெல்லாம் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம, குடும்பத்தை பற்றி கவலைப்படாம இந்த காலையில ஒரு 7 மணி 8 மணிக்கு சரக்கு அடிக்க கூடாங்க நிறைய பேர் நம்ம பாக்குறோம். அப்ப இதுதான் பிரச்சனையே தவிர தமிழக அரசு நல்லது செய்து அதனால நலத்திட்டங்களை வாங்கிக்கிட்டு இங்க கட்டுமான தொழிலுக்கு யாரும் வர்றதில்லை அப்படிங்கிறது கிடையாது. பொதுவாகவே Tamil Nadu ல ஒவ்வொரு இடத்துலையும் கூலிகள் ஒவ்வொரு மாதிரியா தான் இருக்குது. சென்னை போன்ற மாநகரங்கள்ல அதிகமா கூலி, மதுரை போன்ற மாநகரங்கள்ல கம்மியா இருக்கு, திருநெல்வேலியில கம்மி, விருதுநகர், இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலையும் கூலிகள் ஒரு குறிப்பிட்ட அளவுல இருக்குது. ஆனா ஒவ்வொரு முறையும் கூலிய கூட கேட்டோம் அப்படின்னா இங்க ஒரு பிரச்சனையே வருது. அதே போல சிமெண்ட் விலை கூடுனாலும் குறைஞ்சாலும் எந்த முதலாளியும் கவலைப்பட போறதில்லை. கம்பி விலையும் கூடுனாலும் குறைஞ்சாலும் கவலைப்பட போறதில்லை. ஆனா மணல் விலையும் கூடுனாலும் குறைஞ்சாலும் கவலைப்பட போறது கிடையாது. ஏன்னா கடந்த முறை 8000 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருந்த மணல் திடீர்னு 9000 ரூபாய் ஆச்சு, திடீர்னு 16,000 ரூபாய் ஆச்சு. இப்ப மணல் கிடையாது, முற்றிலுமாக அதாவது ஆறு இல்லை, அதனால மணல் இல்லை, அதனால அரசு தடை போட்டிருக்காங்க அப்படின்னு வெளிப்படையா சொல்றாங்களே தவிர உண்மையிலேயே உள்ளுக்குள்ள என்ன நடக்கு அப்படின்னா, பதுக்கி வைத்திருக்க மணல்களை எல்லாமே பக்கத்துல இருக்கிற கர்நாடகாவுக்கு தமிழக அரசின் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் எல்லாமே கடத்திக்கிட்டு தான் வராங்க. இதற்கு மாறாக என்ன பொருள் பயன்படுத்துறோம் அப்படின்னா, எம்சாண்ட், மலைகளை அரைத்து எம்சாண்ட், பி சாண்டு இந்த மாதிரியான மணல்களை வந்து பயன்படுத்திட்டு வரோம் கட்டுமான பணிகளுக்கு. சரி, இந்த கட்டுமான பணிகளோட நம்ம மலைகளை உடைத்து இப்படி பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் Tamil Nadu க்கு மட்டும்தான் பயன்படுத்துறாங்களா அப்படின்னா கிடையாது. Tamil Nadu டில் இருந்து பக்கத்துல அண்டை மாநிலமான கேரளாவுக்கும் போகுது, கர்நாடகாவுக்கும் போகுது, பல இடங்களுக்கு, மாநிலத்தின் பக்கத்து மாநிலங்களுக்கு எல்லா இடங்களுக்குமே தமிழகத்தின் இருக்கிற மலைகளை உடைத்து தான் இங்கிருந்து பொருட்கள் எல்லாம் வெளியேறிக்கிட்டு இருக்கு. நம்ம ஒவ்வொரு முறையும் தென்காசி ரோடு, திருநெல்வேலி இந்த மாதிரி ரோடுகள்ல நம்ம தினமும் நூற்றுக்கணக்கான லாரிகள் வந்து நீர் சொட்ட சொட்ட போறதை நம்ம பார்க்க முடியும். ஆனா பொதுவாகவே ஒரு அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி எம்சாண்ட், பீசாண்டு, ஜல்லிகள் இதெல்லாம் வந்து தமிழகத்தை விட்டு வெளியே கொண்டு போக கூடாது அப்படின்னு ஒரு சட்ட நிர்ணயமே இருக்குது. இதையெல்லாம் பொருட்படுத்தாம தான் இந்த சோதனை சாவடியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல நமக்கு ஏற்கனவே தெரியும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்கள்ல அதிகப்படியான கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது, பக்கத்து மாநிலமான கேரளாவுக்கு கடத்தப்படுகிறது அப்படிங்கிற தகவல் தான் நமக்கு இங்க வந்துகிட்டு இருந்துச்சு. அதே போல இப்ப கிருஷ்ணகிரி பக்கத்துலயும் கிருஷ்ணகிரி மாவட்டம் புதுக்கோட்டை அப்படிங்கிற பகுதியிலையும் பார்த்தோம்னா கனிம வளங்களை நிறைய வந்து வெட்டி எடுத்துட்டு போறாங்க. அப்ப இங்க நம்ம வந்து தமிழக அரசு தொழிலாளருக்கு எல்லாம் நல்லது செய்யுது, அதனாலதான் இந்த தொழிலாளர்கள் பற்றாக்குறை இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஐயா SN சுப்ரமணியன் அவர்கள் LNT நிறுவனம் சொல்லிட்டு வந்து மிகவும் வந்து தவறான கருத்து. அந்த கருத்தை நம்ம வந்து ஏற்கிறது இல்லை. இதுல இன்னொரு ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்டுமான தொழிலாளர்கள் வேலைக்கு வர்றதில்லை அப்படிங்கிறத தாண்டி யாரும் இப்ப வந்து சரியா இங்க வந்து தமிழர்களுக்கு வேலை கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. ஏன்னா பொதுவாகவே திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், சென்னை போன்ற நகரங்கள்ல முழுக்க முழுக்க வட Indian தொழிலாளர்கள் வந்து அதிகமா வந்துகிட்டு இருக்காங்க. அதனால இங்க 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 இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனால அவங்க வந்து கட்டுமான தொழிலும் கிடையாது, அவங்களுக்கு என்ன வேலை தெரியுதோ இப்ப கிடைச்ச வேலைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஆனாலும் இன்னும் தென் மாவட்டங்கள்ல நம்மளுடைய கட்டிடக்கலையை நன்றாக தெரிந்த பெரும் பெரும் நிறுவனங்களும் ஒரு இங்க இருக்கக்கூடிய முதலாளிகளும் அவங்களுக்கு தெரியும், இந்த ஊருக்காரங்க இப்படி வேலை செய்வாங்க, இந்த ஊருக்காரங்க இந்த வேலையை கரெக்டா செய்வாங்க அப்படின்னு தெரிஞ்சு பெரும்பாலும் ஹிந்திக்காரங்களை வந்து கூப்பிடுறது கிடையாது. ஒரு சில வேலைகளுக்கு மட்டும்தான் கூப்பிடுறாங்க தவிர கட்டுமான பணிகள் பொறுத்த அளவுல முழுக்க முழுக்க தமிழர்களை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கேயும் ஆட்கள் வந்து பற்றாக்குறை தான் இருக்குது. ஆனா இவர் சொல்ற மாதிரி இந்த தமிழக அரசு நலத்திட்டங்கள் கொடுத்ததுனாலதான் இங்க பற்றாக்குறை இருக்கு அப்படின்னா கிடையாது. அப்படி என்ன நலத்திட்டங்கள் Tamil Nadu அரசு கொடுத்துருக்கு? மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு பள்ளிக்கூடம் போற, அதாவது காலேஜ் போற பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துருக்காங்க. வேற என்ன நலத்திட்டங்கள் இங்க இருக்குது? என்ன திட்டங்கள் இருக்குன்னு எனக்கு இன்னும் சரியா தெரியல. ஏன்னா ஒரு பக்கம் என்னன்னா ஸ்டாலினோட அலை அடிக்குது, 2026 திமுக தான் மறுபடியும் 200 இடங்களை பிடிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மற்றும் இன்னும் பலதரப்பட்ட கட்சிகள் வந்து அவங்களோட தேர்தல் வேலையை ஆரம்பிச்சு அதுக்குண்டான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல தமிழகத்துல எதுவுமே பிரச்சனை இல்லவே இல்லைங்கிற மாதிரியும் திமுக வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இந்த சூழல்ல எப்படி திமுக வந்து தொழிலாளருக்கு நல்லது செய்யுது அப்படின்னு நம்ம நம்ப முடியும்? இவர் சொல்ற கருத்து முற்றிலும் தவறானது.